இன்றைக்கி Athira Junction இல் ஆல் டைம் ஃபேவரேட்டான தேங்காய் பிஸ்கெட் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து முந்தைய அடிக்கடி கடைகளில் கிடைக்கும், இப்போ அந்த அளவுக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ நம்ம ரெசிபியை பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். Welcome to Athira Junction. தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் உள்ளங்களுக்கு நன்றிகள். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் 2 முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்க போகிறேங்க. நம்ம ஷார்ட்ஸில் ஏற்கனவே போட்ட மாதிரி தான் முட்டையோட வெள்ளைக்கருவை ஈஸியாக பிரிக்கிறதுக்கு உங்கள் கையில் அந்த மஞ்சக்கரு கலங்காமல் அந்த முட்டையை ஊற்றுனீங்கன்னா வெள்ளைக்கரு ஆட்டோமேட்டிக்காக விரல் இடுக்குகள் வழியாக அப்படியே கீழே விழுந்துருங்க. ஸோ இந்த மாதிரி நான் 2 முட்டையும் உடச்சி எடுத்துக்கிட்டேன். பட் என்னென்னா ரெண்டாவது முட்டையை வந்து ஊற்றும் போது கொஞ்சம் மஞ்சள் கரு வந்து கலங்கி வந்துருச்சு. எனி டைம் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாகவே வராது இல்லையா? ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 2 முட்டை வெள்ளைக்கருவும் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நான் ஹேண்ட் விஸ்கால நல்லா அடிச்சுக்க போகிறேன். உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் பீட்டர் வச்சும் அடிச்சுக்கலாம். இது வந்து நல்லா நுர பொங்க அடிச்சுக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நுரைச்சி வந்துருச்சு. இப்போது இதோட நான் வந்து இனிப்புக்கு சீனி, பொடிச்ச சீனி சேர்க்க போகிறேன். மொதல் வந்து ஒரு கிண்ணத்துக்கு 3/4 கிண்ணம் சேர்த்துருக்கேன். திரும்ப ஒரு அரை கிண்ணம். ஸோ மொத்தம் வந்து 1.25 கிண்ணம் பொடிச்ச சீனியை வந்து சேர்த்துருக்கு. இதையும் நல்லா அந்த முட்டையோடு சேர்ந்து நல்லா விஸ்கு வச்சு கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். சீனி கட்டி விழாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இதோட நான் 2 சொட்டு வந்து வெண்ணிலா எசன்ஸ் விட்டுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வந்து அதோட சேர்த்துருக்கேன். அது போக ரெட் கலர் டியூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கிளறிக்கோங்க. கிளறிட்டு அதே கிண்ணத்தில் ஒரு அரை கப் அளவுக்கு மைதா எடுத்து நான் அதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி இதையும் நல்லா பொறுமையாக கிளறிக்கோங்க, கட்டி விழாமல். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாயை வந்து அடுப்பில் வச்சு நல்லா காயட்டும். காயவும் ஒரு 4 ஸ்பூன் நெய் வந்து விட்டுக்கோங்க. நெய் நல்லா காயமும் 2 கப் அளவுக்கு, இந்த நம்ம கிண்ணம் அளவு எடுத்திருக்கோம் இல்லையா, அதில் 2 ஃபுல் கப் அளவுக்கு தேங்காய் பூ எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த நெய்யில் போட்டு லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு, நெய் ஃபுல்லாக பரவுற அளவுக்கு வதக்கினா போதும். ரொம்ப டீப்பாலாம் வறுக்க தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி கிளறிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக ஆற விட்டுட்டு இந்த தேங்காய் பூவை வந்து நம்ம கலந்து வச்சுருக்க கலவையில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு குக்கர் தட்டில் நல்லா நெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டு க்ரீஸ் பண்ணிக்கிட்டே நல்லா தடவி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கலவையை எடுத்து அதில் தட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு லேசாக அப்படி தப்பி விட்டால் போதும்.
ஒன்று போல். ஓகே, இந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. செஞ்சு எல்லா மாவையும் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு வைங்க. அப்போ தான் கொஞ்சம் விரிஞ்சு கொடுக்கும் வேகும் போது. இப்போது நான் ப்ரீ ஹீட் பண்ணிகிட்ருக்கேன் கடாயை ஸ்டாண்ட் வச்சு. ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணேன். பாருங்கள், ஓப்பன் பண்ணோன்னே எவ்வளோ சூடாக இருக்குது. இப்போ அதுக்குள்ளே இந்த பாத்திரத்தை தூக்கி வச்சாச்சு. வச்சுட்டு நான் கொஞ்சம் நீள நீளமாக தேங்காய் பூ துருவி வச்சுருந்தேன். அதை வந்து வதக்கலை, அப்படியே டேரெக்டாக நீங்கள் அந்த மேலே வந்து அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த தேங்காய் பூலாம் அப்படியே அது மேலே உட்காந்துரும். ஸோ நல்லா வேக விட்டு அந்த மாவோடு அது நல்லா மிங்கிள் ஆகிடும். இப்போது நம்ம கடாயை மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் வேக விடலாம். எனக்கு 35 நிமிஷம் தான் எடுத்துச்சு. பாருங்கள், அடி வந்து நல்லா ப்ரௌனிஷாக செவந்து வந்திருக்கு. ஃபோர்க் வச்சு குத்துனா வந்து எதுவுமே அதில் ஒட்டலை. ஸோ நல்லா சூடாக இருக்கும். அதை எடுத்து தனியாக வச்சுட்டு மெதுவாக அந்த ஃபோர்க்கை வச்சு நீங்கள் இப்படியே குத்தி விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், அழகாக எடுக்க வந்துருச்சு. ஸோ அவ்வளோதாங்க, தேங்காய் பிஸ்கட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கடைகளில் கிடைக்கிறத விட இங்கே வந்து நம்ம வீட்டில் அதிகமாக நெய் விட்டு நம்ம அதை செஞ்சுருக்கோம். நல்லா டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அடியில் மட்டும் உங்களுக்கு அந்த கடைகளில் கிடைக்கிற மாதிரி பிக்கும் போதே உங்களுக்கு கொஞ்சம் திக்காக தெரியும். பாருங்கள், அவ்வளோ அழகாக பிக்க வந்துருச்சு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.